1988 நான் தமிழகத்துக்கு வேலை மாற்றலாகி வந்தேன். பாலக்கோடுங்கிற சின்ன ஊரில், தருமபுரி மாவட்டத்தில் பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்போ தான் 1990 என்னுடைய முதல் நாவல் ரப்பர் வெளிவந்தது. அந்த நாவல் படிச்சுட்டு எனக்கு நிறைய கடிதங்கள் வந்ததில் ஒரு கடிதம் Bava Chelladurai திருவண்ணாமலையிலிருந்து, சாரோனிலிருந்து Bava Chelladurai என்று கையெழுத்து போட்டு அந்த நாவலை பற்றி அவர் எனக்கு மகிழ்ச்சியையும் பாராட்டையும் தெரிவித்திருந்தார். அப்படி தான் எனக்கு அவர் கூட தொடர்பு ஏற்பட்டது. அவரை பார்க்கணுங்கிறதுக்கான ஒரு பெரிய ஆர்வத்தோடு இருந்தேன். அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வாய்த்தது. 1990 அவர் இங்கே ஒரு இலக்கிய திருவிழா ஏற்பாடு பண்ணியிருந்தார். அப்போ தான் வந்து இந்த இரவு முழுக்க நீடிக்கக்கூடிய கலை இலக்கிய இரவுங்கிற ஒரு விஷயம் வந்து திருவண்ணாமலையில் தொடங்கியிருக்கு. அதுக்கு நீங்கள் வாங்க எனக்கு என்ன சொன்னார். அதுக்காக நான் வந்து பாலக்காட்டிலேருந்து கிளம்பி இங்கே வந்தேன். இங்கே வந்து இறங்கும்போது எனக்கு முக்கியமான ஆச்சரியம் என்னவென்றால், இந்த ஊர் முழுக்க வைக்கப்பட்டிருந்த தட்டிகள் தான், விளம்பர தட்டிகள். அப்போ பல்லவன்கிற ஒரு கலைஞர் இங்கே இருந்தார், போஸ்டர் கலைஞர். அதில் பல தட்டிகள் வந்து விளம்பரம் வைக்கிறதுக்குன்னு சில ஒரு இலக்கணங்கள் அந்த காலத்தில் இருந்தது. அதுக்கெல்லாம் உலகத்தில் மிகச்சிறந்த ஓவியங்களை தட்டிகளாக வரைந்து நகரம் முழுக்க வைக்கப்பட்டிருந்ததுங்கிற ஒரு பெரிய பிரமிப்பூட்டக்கூடிய விஷயமா இருந்தது. சால்வடர் டாலியுடைய, மைக்கேல் ஆஞ்சலுடைய ஓவியங்கள் இங்கே தட்டிகளாக பார்த்தேன். அதுவே எனக்கு ஒரு முக்கியமான ஒரு திறப்பாகவும் ஒரு இருந்தது. அதன் பிறகு தான் நான் Bava Chelladurai பார்க்குறேன். Bava Chelladurai பார்த்த உடனே முதல் முறையாக நான் பேசின முதல் விஷயமே நான் ஊரில் வந்து இறங்குனது பார்த்த அந்த தட்டிகளை பற்றி தான். அப்போ அவர் பக்கத்தில் இந்த பல்லவன் எனக்கு அறிமுகம் பண்ணி இவர் தான் அதை வரைந்தார் என்று சொன்னார். அதன் பிறகு அன்றைக்கு ஒரு நாளுக்குள்ள இன்றைக்கு தமிழில் பிரபலம் இருக்கக்கூடிய பல எழுத்தாளர் நான் சந்தித்தேன். எஸ் ராமகிருஷ்ணன், கோணங்கி எனக்கு முன்னாடி அறிமுகமானவர். காசர்கோடுக்கெல்லாம் என்னுடைய வீட்டுக்கெல்லாம் அவர் வந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு கோணங்கி கூட இங்கே இருந்தார். எஸ் ராமகிருஷ்ணன், பல்வேறு எழுத்தாளர்கள், நண்பர்கள், அன்றைக்கு உருவாகி வந்து வந்திருந்த ஒரு இளம் தலைமுறையே அப்போ தான் இங்கே சந்தித்தேன். போப்பு, ஷாஜகான், ஒரு உற்சாகமான கொண்டாட்டமான ஒரு மனநிலை அன்றைக்கு இருந்தது. புத்தக கண்காட்சி, அன்னம் பதிப்பகம் போட்டிருந்த புத்தகங்கள். ஒரு நாள் முழுக்க நான் அங்கே இருந்தேன். மறுநாளைக்கு தான் இந்த ஊர்லேருந்து கிளம்பி போனேன். அதிலிருந்து Bava Chelladurai கூட எனக்கு ஒரு பெரிய நெருக்கமான நட்பு உருவாயிடுச்சு. நான் தனிப்பட்ட முறையில் இலக்கியத்தை எப்போவுமே ஒரு பெரிய கொண்டாட்டமாக கருதக்கூடியவன். மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷங்களில் கற்றுக்கொள்ளுதல், புதிய புதிய விஷயங்களை நோக்கி செல்லுதல் போல ஆர்வம் ஊட்டக்கூடிய, மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய உண்மையான விஷயம் எதுவுமே கிடையாது. ஆகவே எனக்கு இலக்கியம் என்பது வந்து கற்றுக்கொள்ளலின் குதூகலம் நிரம்பின நாட்களாக தான் இருக்குது. ஆகவே எந்த சமயத்திலையும் ஒரு கொண்டாட்டமாகவும் களியாட்டமாகவும் கொண்டாட்டமாகவும் ஒரு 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 ஆனந்தமாகவும் தான் இலக்கியம் இருக்குன்னு நான் நினைக்கக்கூடியவன்.
ஆகவே எனக்கு இலக்கியத்தில் விரோதங்கள், மாற்று கருத்துக்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய, மனஸ்தாபங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எதுவுமே எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆக இந்த இடத்துல இருந்த அந்த களியாட்ட மனநிலை எனக்கு பெரிய அளவில் மகிழ்ச்சியை தந்தது. பல்வேறு தரப்புகளை சார்ந்த நண்பர்கள் இங்கே வந்திருந்தாங்க. அவங்களுடைய கருத்துக்களுக்கு இடையில மிகப்பெரிய முரண்பாடு இருந்தது. ஆனால் அந்த முரண்பாடுகளுக்கு அப்பால் நாம் அனைவரும் சேர்ந்து வாழ முடியும், சேர்ந்து இருக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை அந்த சூழல் உருவாக்கியது. உன்னுடைய கருத்தை நான் முழுக்க மறுக்கிறேன், ஒரு காஃபி சாப்பிடலாம் வாங்கிற ஒரு மனநிலை இருக்கு. அதுதான் இலக்கியத்தில் ஒரு சிறந்த மனநிலை நான் நினைக்கிறேன். அன்றைக்கு நான் இதை இங்கே பார்த்தேன். அதன் பிறகு தொடர்ந்து ஒரு வருஷத்தில் ஒரு 4-5 முறையாவது இங்கே வந்து Bava Chelladurai பார்க்கக்கூடிய வழக்கம் எனக்கு இருந்தது. அப்போ அவங்களுடைய அப்பா இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க. அவங்க மிகச்சிறந்த உபசரிப்பாளர்கள். நம்ம அவங்கள பார்த்த உடனே அவங்க கோழியை பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பாவோட எனக்கு மிகப்பெரிய மரியாதை, ஒரு நல்ல உறவும் இருந்தது. ஒரு முறை நான் இங்கே வந்தபோது யாரோ 2 பேர் தங்கியிருந்தாங்க. நான் யார் இந்த மேலே தங்கியிருக்கிற பையன்னு கேட்டேன். தெரியல, வந்து 2 நாள் ஆகுது, இனிமேல் அறிமுகம் பண்ணிக்கலன்னு சொன்னார். 2 நாளாக ஒருத்தர் யாருன்னு தெரியாத ஒருத்தர் தங்கியிருக்கக்கூடிய வீடாக இவருடைய வீடு இருந்தது. அதுதான் Bava Chelladurai ஆளுமையாக இருந்தது. எல்லாரும் அவர் நம்முடைய நண்பர் என்று நம்பி இங்கே வந்து சேர முடியும், இங்கே வந்து கூட முடியும். அப்போ தான் நான் Bava Chelladurai என்னுடைய உதவியை கேட்டேன். என்னுடைய சிறுகதை தொகுதி கொண்டு வருவதற்கு நீங்கள் உதவி செய்ய முடியுமா என்று. Bava Chelladurai எனக்கு அன்னம் பதிப்பகத்தை அறிமுகம் பண்ணி வைத்தார். அன்னத்தில் என்னுடைய தொகுப்பு திசைகள் ரெண்டுவே வருவதற்கு Bava Chelladurai தான் காரணமாக இருந்தார். அந்த தொகுப்பு இங்கே தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துடைய மேடையில் வெளியிடப்பட்டது. Bava Chelladurai எனக்கும் நிறைய கருத்து வேறுபாடு அதிலிருந்து எப்போதுமே உருவாகி கொண்டிருந்தன. அவர் உறுதியான மார்க்சிஸ்ட் அன்றைக்கு இன்றைக்கும். அதில் அவர் லட்சியத்தில் மார்க்சிய கனவில் அவருக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை அசைக்க முடியாது. நான் எப்போதும் எந்த ஒரு கொள்கையை சந்தேகப்படக்கூடியவனாகவும், எதையாவது நம்பினால் மறுநாளே அதிலிருந்து விலகி போகக்கூடிய மனநிலையும் கொண்டவனாக இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு கொள்கை மேலும் விமர்சனம் இருக்கிற அளவுக்கு நம்பிக்கை கிடையாது. ஆகவே எப்போதும் மருத்துவ முரண்பாடுகள் கொண்டதாகத்தான் இருந்திருக்கிறேன். பல்வேறு நண்பர்களிடம் அதன் முரண்பாடு இருந்தது. ஆனாலும் Bava Chelladurai எனக்கு அநேகமாக எந்த விதமான தனிப்பட்ட முரண்பாடோ கசப்போ வந்ததே கிடையாது. இந்த கருத்து முரண்பாடுகள் எல்லாமே அவருடன் இன்னும் நெருங்குவதற்கும் அவரை என்னுடைய மிக நெருக்கமான நண்பராக நினைப்பதற்கும் மேலும் மேலும் வழிவகுத்தன. இப்போ வருஷம் எவ்வளோ ஆகுது, 20 வருடங்களுக்கு மேலாக போகுதுன்னு நினைக்கிறேன். இத்தனை வருடங்களிலே என்னோட மன ஆத்மாவுக்கு மிக நெருக்கமான நண்பராக பவா இருந்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு முறை இங்கே வந்தோம். அவர் என்னை அவர் இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். அங்கே 2 பெண்களை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். வெளியே வந்த உடனே நான் தெரிந்து கொண்டேன், இதில் ஒரு பொண்ணை அவர் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்று. இது ரெண்டாவது பொண்ணை தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்களா என்று நான் கேட்டேன். ஆமாம், எப்படி தெரியும் அப்படின்னார். ஒரு கண்ணை பார்த்து இது கூட தெரியலன்னா நான் எதுக்கு கதை எழுதுகிறேன் என்று நான் சொன்னேன். அவருடைய திருமணத்துக்கு நான் வந்திருக்கிறேன். அவருடைய வீடு கட்டும்போது நான் இருந்திருக்கிறேன். அவருடைய எல்லா வாழ்க்கையோட எல்லா தருணங்களிலும் இங்கே நான் தொடர்ந்து வரக்கூடியவனாகத்தான் இருந்திருக்கிறேன்.
சமீபத்தில் அறம் என்ற பெயரில் நான் ஒரு தொகுப்பு நூல் வெளியிட்டேன். அது பல்வேறு தளங்களில் அறம் சார்ந்து தங்கள் வாழ்க்கை அமைத்து கொண்ட உண்மை மனிதர்களை பற்றிய கதைகள் அடங்கியது. அந்த தொகுப்பை Bava Chelladurai யுடைய வம்சி தான் வெளியிட்டிருக்கிறது. அந்த தொகுப்பினுடைய முன்னுரை நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். Bava Chelladurai அந்த அறம் சிறுகதையில் இருக்கக்கூடிய நாயகர்களின் உலகத்தை சார்ந்தவர். மகத்தான இடதுசாரி லட்சியவாதம் என்று நான் நினைக்கக்கூடிய ஒன்றுடைய மனித வடிவமாக நான் அவரை பார்க்கிறேன். அது ஏதோ வகையில் உலகத்தை முழுக்க பார்த்து இரண்டு கைகளை விரித்து தோழர் என்று கூப்பிடக்கூடியது. Bava Chelladurai இந்த 20 வருடங்களில் எந்த ஒரு தனிநபரை பற்றியும் எதிர்மறையாக எந்த விஷயமே சொன்னது கிடையாது. அது சொல்லக்கூடாது என்ற ஒரு கட்டுப்பாடு அவருக்கு இருக்கிறதாக அர்த்தம் இல்லை. அவர் கண்ணில் அதெல்லாம் படாது. ஒருவேளை என்னுடைய குறைபாடுகள் அவர் கண்ணில் எதுவுமே பட்டதில்லை என்று தான் நான் நினைப்பேன். நாம் பல்வேறு குறைகளுடையதாக பார்த்த பல்வேறு மனிதர்களுடைய எந்த விதமான எதிர்மறை பண்புகளை பற்றியும் ஒரு விஷயம் கூட அவர் சொன்னது கிடையாது. அவர் மனதில் அது கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டுமே பார்த்து அதிலே மட்டுமே நீந்தி அதை மட்டுமே தன் ஆதாரமாக கொண்டு மனிதர் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும் என்றும் அந்த வாழ்க்கை எந்த விதம் பிரச்சனையும் இல்லாத ஒரு மகத்தான நிறைவான வாழ்க்கையாக வாழ முடியும் என்பதற்கும் என்னை பொறுத்தவரை கண்கூடான ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒருவர் அவர். நான் தனிப்பட்ட முறையில் பழகிய மனிதர்களில் சில மனிதர்களை தான் நான் மார்க்சியத்துடைய இலட்சியவாதத்துடைய அடையாளமாக பார்க்கிறேன். ஒரு சிந்தனையாளனாக, ஒரு எழுத்தாளனாக மார்க்சியத்துடைய லட்சியவாதம் மேல் மிகப்பெரிய மரியாதையும் பக்தியும் கொண்டவன் நான். அவனுடைய அரசியல் மேல் எனக்கு மிக கடுமையான விமர்சனங்கள் உண்டு என்பதும் இதனுடைய இன்னொரு பக்கம். அந்த லட்சியவாதத்துடைய அடையாளமாக நினைக்கக்கூடிய சில மனிதர்களை நான் வாழ்க்கையிலே சந்தித்திருக்கிறேன். எங்கள் ஊர்க்காரரான ஜே ஹேமச்சந்திரன் அவர்கள் ஒருவர். அந்த வரிசையில் வைக்கப்பட வேண்டிய ஒன்றாக நான் Bava Chelladurai யை பார்க்கிறேன். இந்த வீட்டிலே நான் ஒவ்வொரு முறையும் வரும்போது இங்கே கூடியிருக்கக்கூடிய கலைஞர்கள், எழுத்தாளர்கள், ஆன்மீகவாதிகள், மார்க்சிஸ்டுகள், மார்க்சிய விரோதிகள் அத்தனை பேரையும் பார்க்கும்போது மனித சிந்தனையுடைய எதிர்காலத்தை பற்றி எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வருகிறது. மனித சிந்தனை என்பது ஒவ்வொருவரும் இன்னொருவரை செப்பனிட்டு கொண்டு, ஒவ்வொருவரும் இன்னொருவரை சீர்திருத்தி கொண்டு நாம் அனைவரும் ஒரு பொதுவான இலக்கை நோக்கி முன்னேறுவதற்கான ஒரு வழியாக அமைய முடியும் என்ற எண்ணத்தை உருவாக்குகிறது. ரிக்வேத வரி ஒன்று உண்டு. ரிக்வேதத்துடைய ஆரம்ப கால பாடல்கள் எல்லாமே கிட்டத்தட்ட மொழி தோன்றும் காலத்தில், மனிதகுலத்துடைய நாகரிகம் தோன்றும் காலத்தை சொந்தவே சொல்லப்படுவார். மிக ஆரம்ப கால கவிதை. அதிலே ஒன்று சேர்ந்து பயணம் செய்யுங்கள், ஒன்று சேர்ந்து விவாதியுங்கள், உங்கள் சங்கம் அமைதியுடையதாகுக, வெற்றி உங்களுக்குடையதாக என்று வரி வருகிறது. சேர்ந்து அமர்ந்து மாற்றுப்பட்ட கருத்துக்களை விவாதிக்கக்கூடிய ஒரு களம் என்பது மனிதனுடைய லட்சியவாதம் தோன்றின நாள் முதல் என்றைக்குமே ஒரு பெரிய கனவாக, ஒரு பெரிய இலக்காக இருந்திருக்கிறது. அது அத்தனை மனிதர்கள் மேலும் இணையான சமமான பிரியம் வைக்கக்கூடிய Bava Chelladurai போன்ற மனிதரெல்லாம் சாத்தியமாகிறது நான் நினைக்கிறேன். இந்த தருணத்தில் என்னுடைய நண்பரை மானசீகமாக நெஞ்சார தழுவிக்கொள்கிறேன். தமிழகத்திலே முற்போக்கு எழுத்து என்ற ஒரு இயக்கம் இருக்கிறது. தமிழ் இலக்கியத்துடைய ஆரம்ப காலம் முதல் உருவான இலக்கிய இயக்கங்களில் ஒன்று முற்போக்கு எழுத்து. முற்போக்கு எழுத்தை நான் தனிப்பட்ட முறையில் இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிப்பேன். மார்க்சிய அரசியல் செயல் திட்டத்தை தன்னுடைய ஒரு அடிப்படையாக எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் எழுதப்படக்கூடிய எழுத்து. மிகச்சிறந்த உதாரணம் என்று சொல்லக்கூடியது மேலாண்மை பொன்னுசாமி தான். செல்வராஜ், சின்னப்ப பாரதி போன்ற பல எழுத்தாளர் அந்த வகையை சார்ந்தவர்கள். மார்க்சிய அரசியல் செயல் திட்டத்தை ஒட்டி ஒரு பிரச்சார உத்தியாக அவர்கள் தங்களுடைய படைப்புகளை எழுதுகிறார்கள். என்னை பொறுத்தவரை அதை நான் பொதுவாக இலக்கியம் என்று ஒத்துக்கொள்வதில்லை. என்னுடைய இலக்கிய அளவில் அது வர்றதில்லை. அப்படி என்றால் மார்க்சிய இலக்கியம் அல்லது முற்போக்கு எழுத்து இலக்கியம் எப்படி இருக்கிறது என்னென்னு கேட்டீங்களா? இலக்கியத்துடைய அடிநாதமாக இருப்பது அரசியல் அல்ல, இலட்சியவாதம் தான். மார்க்சிய இலட்சியவாத கனவை எது தன்னுடைய உள்ளடக்கமாக கொண்டிருக்கிறதோ அது மார்க்சிய இலக்கியம் நான் சொல்லுவேன். அது மார்க்சின் கார்க்கியில் இருந்து தொடங்கக்கூடிய எழுத்து. அத்தகையான எழுத்துடைய சிறந்த உதாரணங்களும் தமிழில் இருக்கிறது. தமிழ் முற்போக்கு இலக்கியம் உருவாக்கிய மிகச்சிறந்த முன்னுதாரண எழுத்தாளர் என்று நான் ஜெயகாந்தனை சொல்வேன். அதன் பிறகு கந்தர்வனை சொல்வேன். அந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு எழுத்தாளராகத்தான் நான் Bava Chelladurai அவர்களை பார்க்கிறேன். பவா செல்லத்துரையுடைய எழுத்துக்களை பற்றி பல்வேறு இடங்களில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு முரண்பாடு உண்டு. பவா செல்லத்துரையுடைய கதை அல்லாத எழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா ஒரு அன்பு, பரிவு ஆகியவை நிறைந்த ஒரு கொண்டாட்ட மனநிலை இருக்கும். எதிர்மறை அம்சங்களே இல்லாத ஒரு தன்மை இருக்கும் அவர்கிட்ட. துயரம் இல்லாத ஒரு இடமாக இருக்கும் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய குறிப்புகளும். எனக்கு தெரிந்து அவர் வாழ்க்கையிலே சில துயரமான நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் கூட நெருக்கடியான ஒரு வாழ்க்கைக்குள் அவர் எப்போது இருந்தது கிடையாது. அல்லல் பட்டு வாழ்க்கை அவர் வாழ்ந்ததே கிடையாது. அது அவருடைய படைப்புகளில் இருக்காது, அவருடைய புனைவுகளில் இருக்காது. புனைவுகளில் நேர் மாறாக ஒரு பெருங்கருணையோடு துயரப்படுகளை பார்த்து அந்த துயரப்படுகளின் குரலாக எழுதக்கூடிய ஒரு எழுத்து இருக்கு. இலக்கியம் வாழ்வுக்கும் இலக்கியத்துக்குமான உறவு என்பது ஒரு சராசரியான ஒரு நேர்மறையான உறவு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு எதிர்மறை தன்மை கொண்டதாக இருக்கலாம். மிகப்பெரிய வசதியான ஒருவர் வந்து ஏழையை பற்றி எழுதக்கூடிய ஒரு ஆச்சரியம் நிகழலாம். மிக கொண்டாட்டமான வாழ்க்கையுடையவர் துயரங்களை பதிவு கொள்ளக்கூடிய ஒரு ஆச்சரியம் நிகழலாம். இது எப்படி என்றால் இடைவெளிகளை நிரப்புவதாக இலக்கியம் இருப்பதனால்தான். ஒருவர் எதை அனுபவித்தாரோ அதை எழுத வேண்டியதில்லை, எதை அனுபவிக்க விரும்புகிறாரோ அதை எழுதலாம். ஒருவர் எதை அறிந்தாரோ அதை எழுத வேண்டியதில்லை, எதை அறிய விரும்புகிறாரோ அதை எழுதலாம். அதற்கான ஒரு சிறந்த உதாரணம் இது. இந்த கதைகள் இருக்கக்கூடிய துயரத்தை நான் பார்க்கும்போதெல்லாம் இது யாருடைய துயரம் என்று கேட்பேன். அது இன்னொருவருடைய துயரம். ஒரு கருணை கொண்ட மனிதர் பிரிவருடைய துயரத்தை தன்னுடைய துயரமாக உணர்ந்த ஒரு ஆதாரங்களாகத்தான் அவருடைய சிறுகதைகளை நான் பார்க்குறேன்.
ஏழுமலை ஜம்மா என்கிற ஒரு கதையை தான் அவருடைய கதையில் சிறந்த கதையை சொல்ல மாட்டேன், அது முக்கியமான கதை, ஒரு சரியான முன்னுதாரணமான ஒரு கதை. ஏழுமலை தன்னுடைய கலையை துறந்து கூலி பிழைப்புக்காக பெங்களூர் சென்ற ஒரு கூத்து கலைஞர். கடும் உழைப்பில் துயரத்தில் ஏதோ ஒரு இடத்துல தன் கலையை இழக்கிறோம் என்ற உணர்வு வரும்போது ஒரு சன்னதத்திற்கு ஆர்வண்டது போல சாலையோரத்திலே தன்னுடைய கூத்தை அவன் ஆடுவான். அந்த ஒரு விதமான கலை வெளிப்பாடு. அது தன்னுடைய மொத்த வாழ்வில் ஏதோ ஒரு இடத்தை காலியாக இருக்கிறது உணர்ந்து அந்த இடத்தை கலையை கொண்டு நிரப்பிக்கொள்ளக்கூடிய ஒரு ஆவேசம். அந்த வகையான ஒரு எழுத்து தான் முற்போக்கு எழுத்தாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த வகை எழுத்துடைய மிகச்சிறந்த உதாரணமாக Bava Chelladurai பல கதைகளை நான் சொல்லுவேன்.